ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா hitachiல டிசி inverter AC பார்த்தீங்கன்னா கூலிங் இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது முக்கியமான இது, கண்டிப்பாக நீங்கள் என்ன இஷ்யூ என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பாருங்கள். லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா இதே இஷ்யூ வந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா outdoor வந்து ரன் ஆகாமல் இருந்தது. அதுக்கு வந்து நான் போர்டு வந்து செக் பண்ணி பார்த்ததில் outdoor ஃபேன் ஒர்க் ஆகலை. ஸோ அதோட கெப்பாசிட்டி சேஞ்ச் பண்ண வீடியோ இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதோட ஃப்ளாப் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது மாதிரி தான் ஜஸ்ட் சிம்பிளான ஒரு மெத்தட் தான் இது. இதில் ரெண்டு ஸ்க்ரூஸ் அவைலபிளாக இருக்கும் ரைட் சைடில். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்க்ரூ தான் இருக்கும். அதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இது வந்து ஃப்ரண்ட் கேபினை வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணுறது எப்படின்றத பார்த்தீங்க. இதே மாதிரி ஃபுல்லாகவே டஸ்ட் பாருங்கள். ஓகேங்களா? இந்த வந்து ஃபுல் ப்ளோயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சர்வீஸ் பண்ணி தான் ஆகணும். இது நம்ம வீட்டிலே பண்ணலாம். பட் வந்து ப்ரஷ் மூலியமாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைட்டாக தான் வரும். நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்ப் நான் வச்சுருக்கேன். எதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைக் சர்வீஸ் பண்ணுறது வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்து இதுக்கும் சர்வீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய எல்லாத்துக்குமே யூசேஜ்க்கோசம் அந்த ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அந்த பம்பு. அந்த பம்போட வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதோட டாப் கவர் ரிமூவ் பண்ணிடலாம். இல்லை டாப் கவர் ரிமூவ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே எவ்வளோ டெபாசிட் ஆகிருக்கு டஸ்ட் அப்படின்றத பாருங்கள். ஸோ இப்போ சம்மர் வந்ததுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருக்குது, ஆம்பியன் டெம்பரேச்சர். ஸோ அதனால் நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம ஏசியை வந்து ஒன்ஸ் சர்வீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது வரைக்கும் நம்ம பக்காவாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதனால தான் வந்து பண்ண சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது க்ளீனாக டஸ்ட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை எப்படி நம்ம பக்காவாக இப்போ க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் அந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா inverter போர்டு அப்படின்னு போர்டை ஃபுல் கவர் பண்ணிடணும். ஒரு கவர் மூலியமாக வச்சு கவர் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து ப்ரெஷராக நீங்கள் பம்பில் ஃபோர்ஸ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் அந்த பக்கம் போகாது. ஸோ அதனால தான் நான் வந்து கவர் பண்ணிட்டேன். இப்போ வந்து ட்ரைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக வாஷ் பண்ணுறதுக்கு கவர் இருக்குது. ஸோ அது ஆக்சுவலாக வந்து சர்வீஸ் பர்சன்ஸ்லாம் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஸோ நானும் வச்சுருக்கேன் இது. ஸோ இதை எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படின்றத ஈஸியான முறையில் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சர்வீஸ் பண்ணால் கூட இந்த மாதிரி வந்து செக் பண்ணி பாருங்கள், வராங்க வந்துட்டு பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்ட்டு. ஆக்சுவலி இதை ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி ப்ரெஷராக கொடுத்துடலாம்.
என்ன சேர்த்து வீடியோ எடுக்கிறேன் எங்கிட்ட?
இந்த மாதிரி அந்த போர்டில் வந்து நம்ம தண்ணி படாமல் பக்காவாக நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். அதுதான் முக்கியமான இதில் ஒரு ப்ளஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்டைம் பார்த்தீங்கன்னா வந்து டெக்னீஷியன்ஸ் வருவாங்க, அவங்க ப்ரெஷரில் அடிக்கும் போது அந்த போர்டில் பட்டுரும். கவர் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும்.
ஏன் தான் சேர்த்து எடுக்கிறேன் ஆடு.
ஓகேங்களா? இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு ப்ராப்பரான முறையில் இருக்கும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்குது. டெக்னிக்கலாக வந்து கெப்பாசிட்டி இஷ்யூஸ் இருக்குது, கூலிங் இஷ்யூஸில் நிறைய non inverter A C, inverter A C நிறைய வீடியோஸ் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. எந்த ஃபால்ட் இருந்தாலும் நம்ம வீட்லேயே செக் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஓகேங்களா? கொஞ்சம் நல்லா வெயில் இன்றைக்கி, அதனால் நல்லா ஓகேவா பக்காவாக காய வச்சாச்சு. இப்போ அவுட்டோரும் பக்காவாக நம்ம வாஷ் பண்ணிட்டோம். இப்போ வந்து கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் என்னென்னு ஆன் பண்ணி பார்க்கலாம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நம்மளுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ஏசி வீடியோன்னு கிடையாது, R O related, fridge, washing machine, so many videos நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து காஸ்ட் சேவிங் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்மளே வீட்டிலே பண்ணுற மாதிரியான நிறைய வீடியோஸ் இருக்குது. நம்ம சேனலை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ எல்லாம் ஓப்பன் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஜஸ்ட் ஆன் பண்ண உடனே கூலிங் பக்காவாக இருக்குது. அவுட்டோர் compressor ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் வச்சுங்க. ஓகேங்களா? Thank you.